நாளை தேர்வை எதிர்கொள்ளவிருக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். முதுகலை பட்டதாரி ஆசிரியனுடைய போட்டித் தேர்வானது நாளை நடைபெற இருக்கிறது. அது சார்ந்து சில ஆலோசனைகளையும் தேர்வுக்கு நாம் தயார்படுத்தியிருக்கக்கூடிய அந்த முறைகள் சார்ந்தும் தேர்வை எவ்வாறு எதிர்கொள்ளப்பட வேண்டும் என்ற ஒரு கண்ணோட்டத்தில் இந்த காணொலியை பதிவு செய்கிறோம். ஸோ டைமை பொறுத்தவரையில் எட்டரை டு ஒன்பதரை ரிப்போர்ட்டிங் டைம் வந்து எயிட் தேர்ட்டின்னு சொல்லி நம்ம ஆல் டிக்கெட்டில் கிளியர் கட்டாக கொடுத்துருக்காங்க. அதனால் அனைத்து தேர்வர்களும் ஆசிரியர்களும் எட்டரை மணி டு ஒன்பதுக்குள்ளே அங்கே போகிற மாதிரி பார்த்துக்காங்க. நைன் தேர்ட்டிக்கு கேட் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. அதனால் அந்த டைமை கரெக்டாக நீங்கள் தயார்படுத்தி எவ்வளோ தூரத்தில் நமக்கு சென்டர் இருக்குது, அதுக்கான பஸ் ரூட் இருக்கா, எதில் போக போகிறோங்கிறதெல்லாம் நிதானமாக நீங்கள் இன்றைய முடிவு பண்ணி அந்த தேர்வுக்கு வந்து தயாராக நீங்கள் குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே தேர்வு மையத்தை சேருவதற்கு தகுந்தாற் போல் உங்களோட திட்டங்களை வகுத்து கொள்ளப்பட வேண்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் டிக்கெட்டு கண்டிப்பாக பிரிண்ட் எடுத்துகிட்டு போக போகிறீங்க. என்னென்ன ஆவணங்கள் கொண்டு போகணும் அப்படின்னு பார்க்கும்போது அதே போல் பிளாக் பென் கொண்டு போகணும். டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கக்கூடிய பிளாக் பென்னை நாம் எடுத்துகிட்டு போக போகிறோம். பால் பாயிண்ட் பென்னை கொண்டு போக போகிறோம். அதே நேரத்தில் ஆதார் கார்டு அல்லது பேன் கார்டு, பாஸ்போர்ட் கேட்டிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ். ஸோ இந்த நான்கு ஆவணங்களில் ஒரிஜினல் கொண்டு போகணும். நாலில் என்ன இருக்கோ நம்மக்கிட்ட அந்த ஆவணத்தை வந்து நம்ம ஒரிஜினலை வந்து கொண்டு போகணும். அது ஒன்று பார்த்து இப்போவே நீங்கள்லாம் எடுத்து அதுக்காக தயார் நிலையில் வைத்து கொள்ளப்பட வேண்டும். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம ஓஎம்ஆர் சீட்டு, அதே போல் கொஷின் புக்லெட்டு, அதோட சீரியல் நம்பர், அப்புறம் நம்ம நமக்கு என்ன சீரியல் கொடுத்துருக்காங்க, ஏ கொடுத்துருக்காங்களா, பி கொடுத்துருக்காங்களா, சி கொடுத்துருக்காங்களா. ஸோ இது கண்டிப்பாக நீங்கள் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண வேண்டிய விஷயம். அதை எழுதி நீங்கள் அதை ஷேர் பண்ணுற மாதிரி அங்கே உங்களுக்கு சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இது தேர்வுக்கு முன்பாக நாம் கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்கள். இதெல்லாம் கிளியர் கட்டாக இருந்துடணும். அதே மாதிரி பார்க்கும்போது ஓஎம்ஆர் ஷீட்லாம் நம்ம ஷேர் பண்ண போகிறோம். கார்பன் ஷீட்டு வைக்க மாட்டாங்க. ஆரம்ப காலத்துலலாம் கார்பன் ஷீட் இருக்கும். ஸோ இப்போ கார்பன் ஷீட்டு இருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால் கிளியராக நீங்கள் என்ன தெரியுமோ அதை எழுதுங்க. கொஸ்டின் வந்து ரொம்ப பதட்டம் அடைய வேண்டாம். ஏன் அப்படின்னா இடையில சிலபஸை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த சிலபஸ் சேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம சட்டப்பூர்வ நடவடிக்கைகள்லாம் கூட எடுத்து பார்த்தோம். தேர்வை வந்து தள்ளி போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ அவங்க டென்டேட்டிவ் பிளானை விட அட்வான்ஸாக முன்கூட்டியே அந்த தேர்வை நடத்த திட்டமிட்டிருந்தாங்க. ஸோ அதில் ஏதாவது நமக்கு ரிலாக்ஸேஷன் டைம் கிடைக்குமா அப்படின்னு போராடி பார்த்தோம். அதுவும் முடியல. திட்டமிட்டபடி நாளை தேர்வு நடைபெறும் அப்படிங்கிறத அவங்க கிளியர் கட்டாக கைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது நாம் தொடர்ந்து பயணிப்போம். அதனால் இந்த சிலபஸ் மாற்றம் அப்படிங்கிறது ஏங்கிற ஒரு பர்சனுக்கு மட்டும் கிடையாது, ஒட்டு மொத்தமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் இதே நிலைமை தான். ஸோ அதனால் யாரும் பதட்டம் அடைய வேண்டாம். இவருக்கு வந்து சிலபஸ் மாறிச்சு, அவருக்கு மாறல அப்படிங்கிறத நம்ம கணிக்க போகிறதில்ல. காமனாக எல்லாருக்குமே ஒரே விஷயத்தில் தான் அந்த களத்தில் நாம் அனைவரும் ஒரே மாதிரி தான் விளையாட போகிறோம். ஸோ அதனால் அதை நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஸோ அந்த தேர்வில் வினாக்கள் கடினமாக வந்தால் என்ன பண்ணுறது? நிறைய ஒன்றும் நம்மளால் கவர் பண்ண முடியலையே, தமிழ் தகுதி தேர்வு இருக்குது. ஸோ தமிழ் தகுதி தேர்வை பற்றிலாம் ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். முப்பது வினாக்கள் இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஐம்பது மதிப்பெண்கள் சொல்லியிருப்பாங்க. முதல் இருபது வினாக்களுக்கு இரண்டு மதிப்பெண்களும், அடுத்து வரக்கூடிய வினாக்களுக்கு வந்து ஒரு மதிப்பெண். ஸோ அதில் நம்ம ஒரு கணிசமான மார்க் எடுத்து அந்த கேட்டகரிஸ் வைஸ் எவ்வளோ எடுத்தால் நமக்கு எலிஜிபிளுங்கிறதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அது கண்டிப்பாக ரீச் பண்ணிடலாம். தமிழ் தகுதி தேர்வை பற்றி ஒரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அது ரொம்ப கிளியர் கட். இனி அடுத்து ஒன்று வச்சுருக்காங்க பாருங்கள், அதில் நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஸோ மீதி அந்த ஆஃப் அன் ஹவர் முடிஞ்ச உடனே மீதம் இருக்கக்கூடிய மறுபடியும் மூணு மணி நேரத்தில் நம்ம கோர் சப்ஜெக்டை எழுத போகிறோம். ரெஸ்பெக்டிவ் மேஜர்ஸில் அந்த தேர்வை எதிர்கொள்ள போகிறோம். ஸோ அங்கே தான் நம்ம யோசித்து செயல்பட வேண்டுங்க. ரெண்டாவது என்னங்கன்னா, ஓஎம்ஆரில் நம்ம எழுதுறதுனால கிளியர் கட்டாக அங்கே நம்ம என்ன கொஷினுக்கு அப்படிங்கிறத கொஷின் நம்பர் ஓஎம்ஆர்லேயும் பார்க்கணும், கொஷின்லேயும் பார்த்து கிளியராக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா சில நேரங்களில் நம்ம முப்பதாவது கேள்விக்கு ஏ ஆன்சர் நினச்சிருப்போம், அங்கே ஷேர் பண்ணும்போது முப்பத்தி ஒன்றில் போய் ஷேர் பண்ணிடுவோம். ஸோ அதனால் அந்த தவறுகள் நடைபெறும், கண்டுக்கவே மாட்டோம். கொ கணிசமாக ஒரு கொஞ்சம் தூரம் மூவ் பண்ணி போனதுக்கு அப்புறம் தான் அது கண்ணில் படும். சில நேரங்களில் வந்து கடைசியாக முடிக்கிற போது ரெண்டு கேள்வி எக்ஸ்ட்ரா நிற்கும், கொஞ்சம் நீங்கள் அட்வான்ஸாக முப்பதுக்கு முப்பத்தொன்றுக்கு மாற்றி பண்ணிங்களன்னா. ஸோ அந்த மாதிரி நிறையா நடந்திருக்குங்க. ஆரம்ப காலத்தில் வருத்தப்பட்டிருக்காங்க ஆசிரியர்கள். ஸோ அதனால தான் நம்ம அந்த ஓஎம்ஆர் சீட்டில் பாருங்கள், அந்த பிங்க் கலர் லைட் பிங்க் இருக்கும், அப்புறம் டார்க் பிங்க், அஞ்சு அஞ்சு கேள்விக்காக ஷேடிங் மாற்றி மாற்றி பண்ணியிருப்பாங்க. அந்த கலரில் வேரியேஷன் காட்டியிருப்பாங்க. ஒவ்வொரு ஐந்து வினாக்கள் நம்ம ஷேர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமும் சரியாக இருக்கா, இந்த அஞ்சுக்கு டேலியாக தான் ஒரு முறை கிராட்ச் கொஞ்சம் வேகமாக பண்ணிக்கிட்டால் போதுமானதுங்க. அதை ஃபாலோ பண்ணி பார்த்துக்காங்க. வினாக்கள் கடினமாக இருக்கிறது என்றால் அதை சார்ந்த எந்த ஒரு கவலையும் பட தேவையில்லை. அனைவருக்கும் அது கடினமானது தான். முதல்ல வந்து என்ன தெரியும் அப்படிங்கிறத பார்த்துக்காங்க. ஸோ மினிமம் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச வினாக்களாக தான் இருக்கும். அதுக்கு மேலே அவங்க டஃப்னஸ் வைக்க தான் செய்வாங்க. ஒட்டுமொத்தமாக தேர்வு எழுதக்கூடிய அனைவருக்குமே ரொம்ப டஃப்பாக ஈஸியான வினாக்களே வச்சுட்டாங்க அப்படின்னா வேலை கொடுக்கறது யாருக்கு? அப்பயும் அந்த கட்ட பிரச்சனை வரும். ஸோ கொஸ்டின் டஃப்பாக வரணும்னு வேண்டிக்காங்க. படித்தவங்களுக்கு அதுதான் ஹெல்ப் பண்ணும். வினா எவ்வளோக்கு எவ்வளோ கடினமாக வருகிறதோ அவ்வளவுக்கு அவள் படித்தவர்கள் ஈஸியாக வேலைக்கு போயிடலாம். ரைட்டுங்களா? அது பற்றின பிரச்சனையும் இங்கே கிடையாதுங்க. அதனால் முதல் ரவுண்டில் எவ்வளோ வினாக்கள் நமக்கு தெரியுமோ அந்த வினாக்களுக்கு உண்டான விடைகளை கரெக்டாக ஓஎம்ஆர் சீட்டில் ஷேர் பண்ணிக்காங்க. இது ரவுண்டு ஒன், நீங்களாக முடிவு பண்ணிக்காங்க. ஸோ நம்ம ஒட்டுமொத்தமாக நூற்றி ஐம்பது வினாக்கள்லையும் தெரிஞ்சதை முதல்ல கை வச்சிடுறோமா, இல்லை ஐம்பது ஐம்பது வினாவாக எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு ஃபிஃப்டி இது எத்தனை மணி அந்த த்ரீ ஹவர்ஸை வந்து நீங்கள் கரெக்டாக பிரிச்சுக்காங்க. முதல் ஐம்பது வினாக்கு ஒன் ஹவர், அடுத்த ஐம்பதுக்கு ஒன் ஹவர், அடுத்த ஐம்பதுக்கு ஒன் ஹவர்னு வச்சிங்கன்னா கரெக்டாக டேலி ஆகுமா அப்படின்னு பாருங்கள். மூணு ஐம்பது நூற்றம்பது மூணு மணி நேரம் டெஸ்ட்டு. அது அப்படி பிரிச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை ஒட்டு மொத்தமாக நீங்கள் எப்படி இதற்கு முன்பாக பயிற்சி எடுத்தீங்களோ மாடல் எக்ஸாமில் அதே போல் முயற்சியை மேற்கொள்ளுங்க. புதுசாக ட்ரை பண்ண வேண்டாம்.
ஸோ அப்போ ஐம்பது வினாவை பார்த்துட்டு ஐம்பதை ஷேர் பண்ணுறது. ஐம்பதில் நமக்கு எவ்வளோ தெரியுதுன்னு பாருங்கள். தெரியாத வினாவை அங்கேயே தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருக்காதீங்க. மறுபடியும் அங்கேயே அதில் போராடிட்டே இருக்காதீங்க. ஜம்ப் ஆகி அடுத்தடுத்து வந்துருங்க. அடுத்த செட்டு பார்த்துக்கலாம். ரைட்டுங்களா? கம்ப்ளீட் பண்ணிட்டு அப்புறம் மறுபடியும் நம்ம அது கிளியர் கட்டாக எங்கே வந்து விட்டோமோ அந்த இடத்த சரி பண்ணி பிடிச்சிக்கலாம். ஸோ அதனால் அது கிளியராக நீங்கள் ஒரு பிளான் வச்சுக்காங்க. கம்ப்ளீட்டாக ஓவராலாக நூற்றம்பதில் தெரிஞ்சதை முதல்ல கை வைக்கிறோமா, அதுக்கப்புறம் ஐம்பது ஐம்பது செட்டாக முடிச்சுட்டு வரமாங்கிறத நீங்கள் சுயமாக முடிவெடுத்துக்கொண்டு அந்த நேரத்தில் நீங்கள் தான் மூணு மணி நேரத்தில் நீங்கள் என்ன செய்றீங்களோ அதுதான். இப்போ நான் படிச்சதெல்லாம் மறந்து போச்சு, ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். கொஸ்டின் பேப்பரை பார்த்த உடனே நிதானமாக வரும். ஒரு அஞ்சு கேள்வி பண்ணுறோம், ட்ரை பண்ணுறோம், அஞ்சு கொஸ்டினுமே தப்பாக போச்சு அப்படின்னா மனசை தளர விடக்கூடாது. ஏன்னா நீங்கள் அந்த இடத்துல தளர்ந்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாக அடுத்தடுத்து வர தெரிஞ்ச கொஸ்டினாக இருந்தாலும் கூட தவறு ஏற்படுவதற்கான வாய்ப்பு வந்துடும். ஸோ அதனால் அது பார்த்துக்க, அந்த செட்டு பார்த்தாவே ஒரு முடிவு பண்ணிடணும், இந்த இடம் யூனிட். ஏன்னா அது கலந்து கலந்து வரும். ஒரு யூனிட் ஒரே இடத்துலலாம் இருக்காது, மாறி மாறி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் என்ன செய்யணும்னா நீங்களும் உங்களுடைய யோசனையை மாற்றி தான் யோசிக்கணும். மாற்றி யோசனை செய்யாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த வித மாற்றங்களும் வரப்போவதில்லை. ஸோ கொஸ்டின் டஃப் ஈஸியெல்லாம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு கேள்வியும் நீங்கள் அணுகும்போது ஆன்சர் கிடைக்கலையா மாற்றி ஏதாவது ட்ரை பண்ணி பாருங்கள். மாற்றி யோசனை செய்யாமல் மாற்றங்கள் வந்துடும் அப்படின்னு நீங்கள் நம்பவே கூடாது. எப்பவுமே பாருங்கள், நிறைய இதெல்லாம் சொல்லுவாங்க, வெற்றிங்கிறது அவ்வளோ தூரத்திலும் இல்லை, தோல்விங்கிறது ரொம்ப பக்கத்துலையும் இல்லை. கரெக்டாக இதை சரியாக பேலன்ஸ் பண்ணி தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். ஸோ தொடர்ந்து நீங்கள் பயிற்சி செய்யணுங்க, ரைட்டுங்களா? ஏன்னா இவ்வளோ பயிற்சி செஞ்சுட்டு வந்திருக்கோம் நம்ம. இதெல்லாம் சரியாக இந்த மாடல் எக்ஸாம் எப்படி மீட் பண்ணுறோன்றது கூட நம்ம பயிற்சி எடுத்துருக்கணும். உறுதியான தேடல் இருந்தால் தேனும் தேடாமல் கிடைக்கும். உழைப்பும் உறுதியும் இருந்தால் உயர்வு கண்டிப்பாக நம்ம தான் வந்து சேரும். விடாமுயற்சி கண்டிப்பாக இருக்கணும் நம்மக்கிட்ட, ரைட்டுங்களா? விடாமுயற்சியை விடாமல் இருந்தால் விட்டதெல்லாமே நமக்கு கைகூடி கிடைக்கும். தன்னம்பிக்கையும் முயற்சியும் இணைந்து செயல்பட்டால் தோல்வி நம்மிடம் தோற்று போகும், வெற்றி கட்டாயம் நம்ம தான் கிட்டும். ஒவ்வொரு கேள்வியும் அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக அணுகணும், கரெக்டாக? அந்த தெரியாத கேள்வி சொன்ன பாருங்க, அங்கே தான் தெரிஞ்ச ரவுண்டை பற்றி பிரச்சனை இல்லை. தெரியாதது ஒரு சில வினாக்கள் வந்து கொஞ்சம் மெனக்கட்டாவே ஆன்சர் கிடைக்கிற மாதிரி தான் அவங்க பிளான் பண்ணி வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒன்றுமே தெரியாது, நீங்கள் என்ன பண்ணாலும் கூட அந்த கேள்வி ஒரு பத்து கேள்வி எப்படியும் தெரியாத கேள்வி தான் இருக்கும். ஸோ அந்த தெரியாத கேள்வியும் நம்ம ஏறி அடிக்கணுங்க. ஸோ அந்த மாதிரி பிளான் பண்ணி கரெக்டாக செய்யுங்க. மூணு மணி நேரத்தில் மூணு மணி நேரத்தில் நமக்கு என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்தா இருக்குது. உண்மையான வெற்றி அப்படிங்கிறது பல சவால்கள் மற்றும் தடைகளை தாண்டி தான் வரும். அங்கே ஒவ்வொரு வினாவும் ஒரு தடை அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டு நீங்கள் கிளியர் கட்டாக அதை மூவ் பண்ண பாருங்கள். நம்முடைய லட்சியத்தினுடைய வெற்றி பாதையில் தடைகள் கண்டிப்பாக வரதான் செய்யும். அந்த தடைகளை எல்லாமே நீங்கள் தகர்த்து எறிந்தால்தான் அங்கே வெற்றிங்கிறது நமக்கு கிடைக்கும். ஸோ அதை எப்பயுமே மறந்துடக்கூடாது. ஏன்னா அந்த வெற்றி நம்ம நமக்கு இவ்வளோ நாளாக நம்ம கஷ்டப்பட்டது எல்லாமே, நாம் கடந்து வந்த எல்லா பாதையும் வெற்றியை தடுக்கக்கூடிய சுவர் அல்ல. நம்ம வெற்றிக்கான பாலத்தை கட்டமைச்சிட்டு ஒரு வருஷ காலமாக இதுக்காகலாம் பயிற்சி எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ அதனால் கடினமாக இருக்கும் பாதை தான் நம்மை அழகான இடத்திற்கு அழைத்து செல்லும். வினாக்களில் சில கடினங்கள் இருந்தால் கவலைப்பட தேவையில்லை. அதுதான் நம் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய மிக முக்கியமான திறவுகோல் அப்படிங்கிறத தேர்வர்கள் யாரும் மறந்துடக்கூடாது. எத்தனை கைகள் நம்மை தள்ளிவிட்டாலும், எத்தனை வினாக்கள் நமக்கு அங்கே சேலஞ்சிங்காக இருந்தாலும் தன்னம்பிக்கை அப்படிங்கிறது கைவிடாது. ஸோ தொடர்ந்து தன்னம்பிக்கையோடு ஒவ்வொரு வினாவையும் நாம் எதிர்கொள்ளப்பட வேண்டும். இப்படி நீங்கள் தன்னம்பிக்கையோடு எதிர்கொண்டால்தான் நீங்கள் தான் அங்கே யாரும் குழுவாக வந்து கைட் பண்ண போகிறதில்ல, இப்படி செய்யுங்கன்னு சொல்ல போகிறதில்ல. தனித்து போராடு. கரை சேர்ந்த பிறகு நாம் திமிராய் இருப்பதில் எந்த தவறும் கிடையாது. பட் அந்த திமிரை நாம் வளர்த்து கொள்ள, வெற்றியினுடைய அந்த ரசத்தை ருசிக்க இப்போ போராடி தான் ஒவ்வொரு வினாவையும் நாம் கைவிக்கப்பட வேண்டும். அறுபது சதவீத வினாக்கள் நமக்கு எளிமையாக தெரிந்த வினாக்களாக தான் இருக்கும். மீதம் இருக்கிற அந்த நாற்பது சதவீத வினாக்களை அடிப்பதற்கான நுணுக்கங்களை, நுட்பங்களை, அந்த வழிமுறைகளை நாம் ஏற்கனவே எடுத்த பயிற்சியின் விளைவாக அந்த மூணு மணி நேரத்தில் சாதிக்க போகிறோம். எல்லாமே நம்மளால் முடியும் அப்படிங்கிறத நம்ம முழு முயற்சியோடு நம்பிக்கை வைக்கணும். முயற்சி செய்தால் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத அப்பப்போ அந்த மந்திரம் வந்து போயிட்டே இருக்கணும். இதை அங்கே திங்க் பண்ணக்கூடாது. அதெல்லாமே நம்ம படித்த நேரங்களில், படித்த காலத்தில், பயிற்சி எடுத்த சூழலில் இதை நோக்கி தான் நம்மளோட பயணம் இருந்தது. எந்த சூழ்நிலையும் எதிர்த்து நிற்கலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கையும் துணிச்சலும் இருந்தால் கட்டாயம் நமக்கு தான் வெற்றிங்கிறத மறந்துடக்கூடாது. தன்னம்பிக்கை எப்பவுமே இழக்கக்கூடாதுங்க. இன்றைய தினம் கடினமாக இருக்கலாம். இந்த இந்த சூசகத்தை, இந்த மந்திரத்தை நல்ல மைண்டில் போட்டுக்காங்க. இன்றைய தினம் கடினமாக இருக்கலாம், நாளைய தினம் மிக மோசமாக இருக்கலாம், நாளைய மறுதினம் கட்டாயம் பிரகாசமாக தான் உங்களுக்கு இருக்கும். அல்ல தேர்வை கண்டு ஐயம் கொள்ளாதீர்கள். நிதானியுங்கள். நிதானித்து ஒவ்வொரு வினாக்களையும் எழுதுங்கள். நிதானிக்கும் போது டைமையும் பார்த்து நிதானமாக நாம் வந்து இறங்கணும் அந்த களத்தில். மாதிரி இந்த வினா எனக்கு தெரியல, இந்த வினா கஷ்டமாக இருக்குது, இதில் எனக்கு ஒரு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு ஒருபோதுமே சொல்லாதீங்க. பிரச்சனை என்றால் பயம் வரும், கவலை வரும். எனக்கு ஒரு சவாலான வினா, இந்த கொஸ்டின் ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கு, நான் ஒரு சவாலாக எப்படி எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பாருங்க. தன்னம்பிக்கை பிறக்கும், தைரியம் பிறக்கும். அப்புறம் முயற்சி செய்வோம். கட்டாயமாக அந்த வினாவுக்கான விடை கண்டிப்பாக நமக்கு வந்து சேர்ந்துவிடும். ஸோ அதனால் முடியாது அப்படின்னு எப்பயும் நம்ம விட்டுவிடக்கூடாது. முயற்சி செய்தால் வெற்றி நம்மை கண்டிப்பாக சேர்ந்துவிடும். ஸோ அதனால் ஆசிரியர்கள் தொடர்ந்து பயிற்சி எடுங்கள். என்ன படிச்சிங்களோ அது வரைக்கும் போதும். முக்கியமான விஷயங்கள் ஏதாவது நீங்கள் ரீகால் பண்ண வச்சுருப்பீங்க, அதை கரெக்டாக பாருங்கள். எஜுகேஷன் சைக்காலஜி ஜிகே பார்ட்டை எப்போ எழுதுறங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. கரெக்டாக ஒரு பிளானை இப்போவே திட்டம் தீட்டிக்காங்க. அதுக்கப்புறம் தேர்வுக்கு நீங்கள் தயாராகுங்க. ஸோ அதனால் சிறகுகள் நனைந்தால் பறக்க முடியாது. கண்டிப்பாக ஒரு பறவை இருக்குன்னா அந்த பறவையோட சிறகுகள் நனைந்து போச்சுன்னா பறக்க முடியாது. அதனால் எந்த ஒரு பறவையும் வானத்திடம் போய் மழை இன்னைக்கு பொழியாத அப்படின்னு கெஞ்சறதில்ல, கூத்தாடுறதில்ல, கேட்கறதில்ல. அப்படின்னா அந்த மாதிரி தான் வாழ்க்கை ஒரு போராட்டம் தான். போராடி தான் ஆகணும். போராடினா தான் வெற்றி. விரிக்காத வரை சிறகுகள் பாரம்தான், விரித்து பார்த்தால் வானம் கூட தொடு தூரம்தான். நீங்கள் இறங்காத வரைக்கும் கஷ்டம்தான். இறங்கிட்டீங்கன்னா கட்டாயம் வெற்றி நிச்சயமாக உங்களை வந்து சேரும். ஸோ அதனால் நம்ம ஒரு வருட காலமாக கஷ்டப்பட்டனுடைய விலை பயனை மூணு மணி நேரத்தில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, அறுவடைக்கு தயாராகுதா இல்லையாங்கிற அந்த ஒரு சூழலை நிர்ணயம் பண்ணக்கூடிய ஒரு களம் நாளை நம் கையில் இருக்கிறது. இந்த களத்தை வெற்றியாட, சூறையாட, தனதாக்கி கொள்ள அனைத்து ஆசிரியர்களும் முனைப்போடு இருக்கிறார்கள். ஸோ இந்த தேர்வை எதிர்கொள்ள துடிப்போடு இருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர்களுக்கும் தர்மபுரி ஸ்டார் ஜீனியஸ் அகாடமி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. வரக்கூடிய கல்வியாண்டில் கட்டாயமாக நாமும் ஒரு முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களாக சிறகை விரிப்போம். அதில் கண்டிப்பாக நமக்கு அந்த வெற்றி கிட்டும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த தேர்வை நாளை எதிர்கொள்ளுங்கள். அனைத்து ஆசிரியர்களுக்கும் தர்மபுரி ஸ்டார் ஜீனியஸ் அகாடமி மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. வெற்றி நிச்சயம். நன்றி.
மாணவன் மனது வைத்தால் முடியாது என்பது இல்லை. கடல் போல், மலை போல், காற்றை போல், பூமி போல் நீ பெருமை சேரடா. பிறந்தோம், இருந்தோம், சென்றோம் என்ற வாழ்வை தூக்கி போடடா. மாணவன் மனது வைத்தால் எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் உரைக்குமே. ஓ தோழா, முன்னால் வாடா, உன்னால் முடியும், உன்னால் முடியும் தோழா, முன்னால் வாடா, உன்னால் முடியும். மாணவன் மனது வைத்தால்.